செய்யணும். ரெண்டாவது வந்துட்டு ஆஹ் அந்த பாவத்தை நினைத்து வருத்தப்படணும். வருத்தம்னா நம்ம இப்படி பாவம் செஞ்சுட்டோமே, அல்லாஹ் வந்துட்டு இவ்வளவு வசதி நமக்கு செஞ்சு கொடுத்து அல்லாஹ் நினைச்சிருந்தானா இந்த பாவத்தின் மூலியமா நம்மளை கேவலப்படுத்தி இருக்கலாம், பத்து மக்களுக்கு தெரியற மாதிரி ஆக்கி இருக்கலாம். ஆனா இவ்வளவு பாவம் செஞ்சு அல்லாஹ் நம்மளை கண்ணியத்தை குலைக்காம இருக்கிறானே, நாளைக்கு நம்ம மறுமையில அல்லாஹ் எப்படி பார்ப்போம், நம்மளுக்கு இதுக்கு மேல அல்லாஹ் தண்டனை தரணும்னு நினைச்சிட்டானா என்ன செய்வோம் என்பது போன்ற சிந்தனைகள் நினைக்க நினைக்க மனம் அப்படியே உருகும். உரு உருகிறது ஷர்த்து, செய்த பாவத்தை நினைத்து வருத்தப்படுறது. இது எதுக்கு நிபந்தனையா வச்சிருக்கிறாங்க? ரெண்டாவதுன்னா, சில பேர் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பாவம் செஞ்சுட்டு அதை பெருமையா சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நானெல்லாம் யாரு தெரியுமா, அவன்கிட்ட போய் அன்னைக்கே அந்த காலத்துல நான் மூட்டை மூட்டையா தூக்கிட்டு வந்துட்டேன், அவன் ஏதாவது செய்ய முடிஞ்சா தூக்கிட்டு வந்தது பாவம், அதை பெருமையா சொல்றது. இன்னொருத்தர் ஏழப்பட்டவங்க இருக்கிறாங்க, நான்லாம் நேத்து போய் ஒரே மிரட்டு தான், அட்டி எல்லாம் அடங்கி போயிட்டானுங்க. அவங்கள மிரட்டுறது, அவங்கள நாலு பேர் முன்பாக கூனி குறுகி உட்கார வைக்கிறது பாவம், அதை பெருமையா நினைக்கிறான். அப்ப செய்த பாவத்தை நினைத்து பெருமைப்படாமல் வருத்தப்படணும் அப்படிங்கிறது ரெண்டாவது நிபந்தனை. பெருமை இருந்துச்சுன்னா அல்லாஹ் அதை மன்னிப்பு தரமாட்டான். சில பேர் பள்ளிவாசல்கள்ல வந்து நான் பள்ளிவாசலுக்கு போனா ஒருத்தனை ஒண்ணும் பேச மாட்டான்பாங்க. காரணம் என்னன்னா, இவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்திலேயோ இல்ல ஆளுமையாகவோ இருக்கலாம். பள்ளிவாசல் அப்படி சத்தமிட்டு கலவரத்தை ஏற்படுத்துறதோ மக்களுடைய மனதில் இருக்கிற அமைதியை கலைப்பதோ பாவம். அதை இவங்க பெருமையா நினைக்கிறாங்க. அப்ப இந்த நினைப்பு வர்ற வரைக்கும் பாவ மன்னிப்புக்கு இடமே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த நினைத்த பாவத்தை நினைத்து வருத்தப்படணுங்கிற கருத்து. அடுத்தது, இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதி எடுக்கும். இந்த உறுதி இல்லாம நான் இன்னைக்கு செஞ்சேன், இன்னைக்கு பாவம் தேடுறேன், நாளைக்கு இதே தப்ப கண்டிப்பா செய்வேன்.